கர்த்தருக்கே துதி கன மகிமை உண்டாவதாக. பிரியம். ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானோ பெரியவனாக வளர்ந்து கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாக நடந்து கொண்டான். குழந்தை இல்லாத அன்னாள் தன் இல்லாய்மையிலும் தேவனை மாத்திரமே மகிமைப்படுத்தி அவரை பிரியப்படுத்துபவளாக இருந்தாள். எனவே தன்னை நேசிக்கும் பிரியமான அன்னாளுக்கு அநேக வருடங்களுக்கு பின் அவளுடைய விண்ணப்பத்தின்படி ஒரு அழகான ஆண் குழந்தையை தேவனாகிய கர்த்தர் கொடுத்தார். அந்த சின்ன சாமுவேல் என்ற பிள்ளையின் சிறப்பு தன்மையை தான் நாம் மேற்கண்ட வசனத்தில் வாசிக்கிறோம். முதலாவது சாமுவேல் கர்த்தருக்கு பிரியமானவனாக இருந்தார். நம்மை மற்றவர்கள் அன்பு பாராட்டி நம்மீது பிரியமாக வேண்டுமானால் முதலாவது நாம் ஆண்டவரை பிரியப்படுத்துபவராக இருக்க வேண்டும். நம்மை படைத்து உணவு, உடை, உறைவிடம் தந்த ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக இருந்தாலே போதும், உலக மக்களும் நம்மை பகைக்கிறவர்களும் நம்மில் அன்பு கூறும் விதத்தில் நம்மை ஆண்டவர் உயர்த்துவார். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமாகும்படி செய்வார் என்று வேதவசனம் கூறுகிறது. நாமும் நம்முடைய குழந்தைகளை கர்த்தர் பிரியப்படும் விதத்தில் வளர்க்க வேண்டும். சிறு வயதிலேயே ஆலயம் கொண்டு சென்று வேத பாடங்களை கற்பித்து தனக்கு எவ்வளவு தேவைகளானாலும் ஆண்டவரிடம் மட்டுமே கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உண்மையை சிறு வயதிலேயே கற்பித்து பழக்க வேண்டும். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். எவ்வளவு உண்மை என்பதை புரிந்து கொண்டு குழந்தைகளை வளர்க்க வேண்டும். பெற்றோர்களாகிய நாமும் குழந்தைகளுக்கு முன்மாதிரியாய் நடந்து கொண்டு கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாக வாழ முடிவு செய்ய வேண்டும். ஆண்டவருக்குள் குழந்தைகளை வளர்க்க அவருடைய உதவியை நாடுவோம், செபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. எங்களுக்கு தந்திருக்கிற குழந்தைகளுக்காக நன்றி. சாமுவேலை போல உமக்கு பிரியமானவர்களாய் வளர்க்க மனிதருடைய கண்களில் தயகிடைக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.